சுயாதி அதாவது சுயாதீனம் வாழ முடியாது. இந்த வார்த்தையை கவனமாக கேளுங்கள். தேவனோடு இணைப்பு இல்லாவிட்டால், அவரோடு நடக்காவிட்டால், தேவனோடு கூட அந்த உறவு இல்லாவிட்டால், நெருக்கம் இல்லாவிட்டால் விடுதலை என்பது சாத்தியமே இல்லை. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன், என்றைக்கு அந்த இணைப்பு அருந்து போகிறதோ அன்றைக்கு அடிமைத்தனம் உங்களை மேற்கொள்ளும். திரும்ப நான் சொல்ல விரும்புகிறேன், என்றைக்கு அந்த இணைப்பு அருந்து போகிறதோ, உறவு, தேவனுடைய தொடர்பு, வேதவசனம், கர்த்தருடைய வார்த்தை, என்றைக்கு அந்த இணைப்பு அருந்து போகிறதோ, இணைப்பு அருந்து போகும் போதே அடிமைத்தனம் உங்களை மேற்கொள்ளும். இல்லாத அடிமைத்தனங்கள் கூட வந்துடும். எனவே அந்த விடுதலைக்கு முக்கியமான காரணம் தேவனோடு உறவு. எல்லாரும் கேட்கிற கேள்வி, ஏன் அடிக்கடி சபைக்கு போகணும், ஏன் வேதம் வாசிக்கணும், ஏன் ஜெபம் பண்ணணும், ஏன் இதை தொடர்ந்து பண்ணணும்? ஒண்ணு ஒண்ணு இல்லை, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை, விடுதலையின் வாழ்க்கை.